உங்களுக்கு உறவுகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. ஏதோ ஒரு புது ஒரு பந்தம், உறவு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல ரிஷப ராசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூரிய பகவானும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் ஏற்பட்டு புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த 6ஆம் தேதி வரைக்கும் ஜூன் 6 வரைக்குமே புதன் ஆதித்ய யோகம் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா படிப்பு நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி படிப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இப்போ இந்த டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கூலில் சீட்டு கிடைக்கும், நல்லா ஸ்கூலில் சேர்த்து விடுவீங்க, படிப்பு சம்மந்த விஷயங்கள் நல்லது நடக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அப்போ மீன ராசியிலிருந்து 3ஆம் இடமா பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு, 10ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. இந்த 3 கிரக பயிற்சியிலையுமே 3 கிரக பயிற்சியிலுமே ஒரு ராசியை 3 கிரகம் பார்க்குறது எந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தனுசு ராசி மட்டும்தான். சனி பகவான் 10ஆம் இடமா தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, குரு பகவான் 7ஆம் இடமா பார்க்குறாரு, ராகு பகவான் 3ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ அந்த 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2025 வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் ஆதாரபூர்வமாக பார்க்க போகிறோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா குரு பகவான். குரு பகவான் தான் ஒரு நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்கிறவரே குரு தான். ஒரு ஜாதகத்தில் குரு மட்டும் நல்லபடியாக இருந்துட்டாருன்னா ஆண்டி கூட அரசன் ஆகலாம். ஆனால் அதே குரு கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அரசன் கூட ஆண்டி ஆயிடுவேன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம ஜாதகத்தில் முக்கியமாக எந்த கிரகம் நல்லா இருக்கணுமோ இல்லையோ குரு நல்லா இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்து கேட்டிங்கன்னா குருவை அடிப்படையாக வச்சு தான் பலன் சொல்லுவாங்க. ஏன்னா ஆணுக்கு குருவும் பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனும் வச்சு தான் பலன்களை சொல்லுவாங்க. அதனால் ஆண்களுக்கு குறிப்பாக குரு பகவான் நல்லா இருக்கணும். அப்போ அந்த குரு பகவான் வந்து எல்லாருக்குமே நல்லது பண்ணும்போது தான் வீட்டுக்கு, என்ன தனுசு ராசிக்கு அதிபதி குரு தானே, தான் வீட்டுக்கு குரு எப்போது கெட்டது பண்ணுவாரா? கண்டிப்பாக பண்ண மாட்டார். சரிங்களா?
குடிகாரனாக இருந்தாலும் திருடனாக இருந்தாலும் திருத்துறதுக்கு தான் குரு பகவான் பார்ப்பாரே தவிர கெட்டு போகிறதுக்கு பார்க்கவே மாட்டார். அதுக்கு தான் குரு பகவான் நாம் என்ன சொல்கிறோம், குரு கொடுப்பார் எவரை தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார், குரு பார்த்தா கோடி நன்மை. கல்யாணம் ஆகலையா, ஐயா எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு ஏதாவது குரு பார்வை இருக்குதா பார்த்து சொல்லுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லை, ஐயா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஏதோ குரு ஃபேவராக இருக்கிறாரா, ஏதோ குரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரா பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா திருமணம் புத்திர பாக்கியம் ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு முதல் காரணம் யாருன்னா குரு தான். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு இடத்துல உட்காந்துட்டார். அதாவது நேர்கோணலில் உட்காந்துட்டார். நேர்கோணல் அப்படின்னா கரெக்டாக தனுசு ராசிக்கு அப்படியே ஏழாவது வீட்டில் குரு உட்காந்துருக்கிறார். குரு வந்து ஏழாவது வீடா தனுசு ராசி பார்க்குறாரு. இப்படி பார்த்தா 7, இப்படி பார்த்தா 7, கரெக்டாக ஏழாம் நேர்கோணலில் நிற்கிறார். குருவுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 7 9. எப்பயுமே அதாவது குரு வந்து 3 வீட்டு பார்ப்பார், 5 7 9. அப்போ இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு போயிட்டார். யார் வீட்டுக்கு போயிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் யார் அப்படின்னா குருவுடைய வாரிசு, அவரு தான் புதன். குருவுடைய பிள்ளை தான் புதன் பகவான். அந்த புதன் பகவானுடைய வீட்டுக்கு தன் பிள்ளை வீட்டுக்கு போய் உக்காந்து தான் வீட்டை பார்க்குறாரு. சரிங்களா? அப்போ மிதுன ராசியிலிருந்து அஞ்சாவது ராசியாக பார்த்தீங்கன்னா துலா ராசி பார்க்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது ராசியை பார்த்தா உங்கள் ராசி தனுசு ராசி பார்க்குறாரு. அடுத்தது ஒன்பதாவது ராசியை பார்த்தா கும்ப ராசி பார்க்குறாரு. 5 7 9. அப்போ அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அதே மாதிரி ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம். ஒன்பதாம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம். அப்போ குரு பகவான் 100% தங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போ ராகு கேதுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 3 7 11. அப்போ மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வந்த ராகு பகவான் மூணாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ ராகு பகவானும் நிச்சயமாக உங்கள் ராசி பார்க்குறது ஒரு நல்ல பலம், அது தைரியஸ்தானமாக பார்க்குறாரு. அப்போ 100% அதாவது ராகு பகவான் உங்களுக்கு நிச்சயமாக அதாவது ஒரு மண்மனை சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயங்கள், ரெண்டாவது சுப காரியங்கள், இது மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் மூணாம் இடம் இருந்து சப்போர்ட் பண்ணுறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஒன்பதாம் இடமா போய் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக சப்போர்ட் பண்ணுறார், பாக்கிய கேதுவா.
அப்போ உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு வந்து தைரிய ராகுவாக வந்துட்டார். கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய கேதுவாக வந்துட்டார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 60% இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி குரு பயிற்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்திர குருவாக இருந்து திருமணத்துக்கு 75% உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி ஆனார். அந்த சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனியை நின்னாலும் கூட சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7, 10 3 வீட்டு சனி பகவான் பார்ப்பார். அப்போ மீன ராசியிலிருந்து 3ஆம் இடமா பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு, 10ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. இந்த 3 கிரக பயிற்சியிலையுமே 3 கிரக பயிற்சியிலுமே ஒரு ராசியை 3 கிரகம் பார்க்கறது எந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தனுசு ராசி மட்டும்தான். சனி பகவான் 10ஆம் இடமா தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, குரு பகவான் 7ஆம் இடமா பார்க்குறாரு, ராகு பகவான் 3ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ அந்த 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்றதுல மாற்றமே இல்லை. இது போக உங்களுக்கு ராசிக்கு அதாவது 4ஆம் இடத்துக்கு வந்து இப்போ ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போயிட்டார் இல்லைங்களா சனி பகவான். அப்படி போனவர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் மாற்றத்தை கொடுப்பார். தொழில் ரீதியான மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது 5ஆம் இடத்துல இப்போ சுக்கிர பகவான் இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த உங்களுக்கு இந்த மாசத்துல வந்து 29ஆம் தேதி வரைக்குமே சுக்கிர பகவான் வந்து அவர் 5ஆம் இடத்துல தான் இருப்பார். சுக்கிரன் வந்து யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல நட்பு ரீதியாக மேச ராசியில உட்கார்ந்ததுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 6ஆம் தேதி வந்து செவ்வாய் பகவான் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வர்றார். ஏன்னா மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் சுக்கிரன் உட்கார்ந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் சந்திரனுடைய வீட்டில் கடகராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிட்டார். ஒரு 2-2.5 மாச காலமாகவே செவுத்துலடிச்சு பந்து மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு மாறி மாறி போயிட்டு இருக்கிறார். கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்ட்டு மாறி மாறி போயிட்டு இருந்தார். இப்போ கிட்டத்தட்ட அவர் இயல்பு நிலைக்கு திரும்பி 6ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு வர்றார். அப்போ சுக்கிரன் உட்கார்ந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் 6ஆம் தேதி பயிற்சி ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உறவுகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. ஏதோ ஒரு புது ஒரு பந்தம் உறவு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல ரிஷப ராசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூரிய பகவானும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் ஏற்பட்டு புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த 6ஆம் தேதி வரைக்கும் ஜூன் 6 வரைக்குமே புதன் ஆதித்ய யோகம் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா படிப்பு நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி படிப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இப்போ இந்த டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கூலில் சீட்டு கிடைக்கும், நல்லா ஸ்கூலில் சேர்த்து விடுவீங்க, படிப்பு சம்மந்த விஷயங்கள் நல்லது நடக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். நம்ம சக்திக்கு இது வந்து ஆகுமா, இல்லை சக்திக்கு மீறி நம்ம சேர்க்குறோமா, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சொல்கிறேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 6 தேதி வரைக்குமே புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால படிப்பு தரம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு உயரும். அதில் ஒரு எப்படி மாற்றம் இல்லை. அதுக்கப்புறம் 6ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து மிதுன ராசிக்கு போயிடுவார். அந்த 22ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துடுவார். ஏன்னா இந்த மாதம் 2 பயிற்சி இருக்குது, புதன் பயிற்சி. சரிங்களா? இப்படி இருக்கும்போது அடுத்தது பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக மிதுன ராசியில் குரு பகவான் உட்காந்து உங்கள் ராசி நம்ம என்ன சொன்ன மாதிரி பார்க்கறதுனால இன்னைக்கு ஏதாவது ஒரு சுப காரியங்கள் கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு மேலே எடுத்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதுக்கு இந்த காதல் கல்யாணம் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு கைக்குடி வரும். தொழில் மாற்றங்கள் ஏற்படும். குடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு வந்து சந்திரனும் 2 பேருமே இந்த மாதம் பிறக்கும்போது கடகராசியில் தான் சந்திரன் தன் சொந்த வீட்லேயே இந்த மாதம் பிறந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து தாய், தாய்க்கு பின் தாரம், அப்படி அவங்களுக்கு அப்புறம் பிள்ளைகள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக வேண்டியே ஓடி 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 உழைக்கிறவங்க யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ரெஸ்ட்டு கிடைக்கும், ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும், மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வந்திருப்பீங்க. என்ன ஒரே ஒரு கஷ்டம், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கவலைகள், ப்ரெஷர், டென்ஷன் கொஞ்சம் அதிகம். இது எல்லாமே நிச்சயமாக இந்த 6 தேதிக்கு 2 கிரக பயிற்சி ஆகுது பார்த்தீங்களா. புதன் தன் சொந்த வீட்டுக்கு மிதுன ராசிக்கு போகிறாரு, செவ்வாய் இயல்பு நிலைக்கு திரும்பி சிம்ம ராசிக்கு வராரு. இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும், இதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. நான் உங்களுக்கும் இன்னும் சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது. நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், வாழ முடியல, வளர முடியல, சாதிக்க முடியல, பண்ண முடியல, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தாலும் இது எல்லாமே உங்களுக்கு இதுக்கு மேலே நல்லா இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் வாழ்கிற இடத்துல தான் இருந்தீங்களே தவிர வாழலை. ஆனால் இதுக்கு வேறு நீங்கள் வாழ போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பழக்கமில்லாத பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி, ஆனால் இதுக்கு மேலே பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்களோட பயணம் கண்டிப்பாக சூப்பராக இருக்குன்றதுல மாற்றம் இல்லை. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்குறேங்க. நன்றி.